ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேசட் டைப்பு. இது வந்து Panasonic model. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேசட்டில் இருக்கிற belt வந்து லூஸ் ஆகிடுச்சு, வேறு belt change பண்ணணும். அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா கேசட்டை போட்டு ப்ளே பண்ணோன்னா உள்ள கேசட் ஜாம் ஆகுது, மோட்ரு வந்து ரன் ஆகுது. பட் belt வந்து லூஸாக இருக்கிறதுனால இதோட மெக்கானிசம் வந்து ரன் ஆகலை. அதனால கேசட் உள்ளே போட்டால் அந்த மாதிரி ஸ்டக் ஆகி போகுது. இதை நம்ம எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோவோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹோல் போட்டு ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அதுனா என்ன அர்த்தம்னா அந்த மோட்டரோட பெரிய வீல் வந்து அங்கே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் ஒரு சின்னதாக நாப் அந்த மாதிரி விட்டு அதை லைட்டாக அது என்ன மாதிரி ஏரோ மார்க்கில் இருக்கும் அந்த டே டேரெக்ஷனில் அதை சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு மோட்ரு வந்து ரன் ஆகாத இடத்துல இருக்கக்கூடிய அந்த மெக்கானிசம் வந்து மூவ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா கேசட் வந்து செக்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். நீங்கள் வந்து எந்த விதமான டேமேஜுமே இல்லாமல் நீங்கள் கேசட்டை ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து இதை செக் பண்ணி இந்த belt change பண்ண போகிறோம். இப்போ நான் இதோட belt தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சைஸஸ் தான் இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இதுக்கு அதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. இப்போ இதோட belt change பண்ணியாச்சு. இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன். இதை வந்து நம்ம belt change பண்ணதுக்கு அப்புறம் இந்த மோட்டரை ரிமூவ் பண்ணி தான் அந்த belt change பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பண்ணதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய சைட் நாபில் எதுலையாவது மாட்டுது அந்த பெல்ட்டுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம்னா இதோட சைடு நாபிள்லாம் மாட்டிக்கும். அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். அதேமாதிரி பெல்ட்டை கொஞ்சம் பார்த்து மாட்டணும், இல்லைன்னா உங்கள் டேரெக்ஷன் மாறிடும், ஒரு முறுக்கல் விழுந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக போடணும். நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஆன் பண்ணி இதை டெஸ்டிங் வழியாக காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது போல் வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சின்னா நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேரும் பண்ணுங்கள். Thank you friends.
Give me a numma.